Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நிரந்தர பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த தலைமை ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீவு, அந்த கிளாஸுக்கு ஆள்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் எடுக்கிற மாதிரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா டைம்லையும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் தான். எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பொறுப்பு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வரலன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன கல்வி தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அப்படின்னா எம்எஸ்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட எல்லா ஜாப்பும் கேட்கக்கூடிய B.Ed நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த B.Ed பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதெல்லாம் ஓகே, என்கிட்ட இருக்குது, நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை கிடைக்குமானா அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் இருக்கும்போது குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் வைப்பாங்க. அது மாதிரி தான் TET எக்ஸாமில் நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2 எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. TET எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலர் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். டிஇஓ அப்படி இல்லைன்னா சிஇஓ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சி அப்படின்னு பார்க்கும்போது ஓசி கம்யூனிட்டி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான இன்டர்வியூ டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 19/11/2025 காலையில் 10 மணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th mark sheet, அதே மாதிரி உங்களுடைய பிஎஸ்சி எம்எஸ்சி B.Ed இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான degree certificate, experience certificate, TET exam pass பண்ணதுக்கான certificate, DO CO கிட்ட வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி community certificate, Aadhaar card, resume, photo எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருக்கும். அப்படி அது என்ன அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கமிட்டி நாடார் உயர்நிலைப்பள்ளி, சிவகிரி 627757 இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, 9894971375. மறுபடியும் சொல்கிற பாருங்க, 9894971375. இந்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Vino ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி அங்கன்வாடி அப்டேட் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்குது. எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, சோசியல் மீடியா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.